தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரூர் மாவட்டத்தில் இருக்கிற ஐயர்மலைங்கிற ஊரில் மலை கோயில் இருக்குது. அது மலை மேலே ரத்னகிரீஸ்வரர் இருக்கார். அவரை தரிசனம் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் ஒரு மகானை பார்த்தோம். அந்த மகானை வந்து பார்த்து பேசுனதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. வாங்க பார்க்கலாம், அந்த மகான் உங்கள்கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
பெரிய மந்திரமாதி கூடு விட்டு கூடு வாங்குவார். எனக்கு வயசு 115.
115ஆ?
அதான் மண்ணளக்கும் பாறையில அதெல்லாம் மக்கள் புரியாது. காசு பணம் இல்லையே. கொஞ்சம் தாடியை பிடிச்சி வச்சுட்டா அழைச்சிட்டேன்.
நான் வாழ்த்துப்பா.
எனக்கு வயசு 115.
115ஆ?
மண்ணை குமிச்சு வச்சிருந்தேன். தூண் கல்லெல்லாம் நிறையா அடிச்சு கட்டிட்டு பெரிய பெரிய தூணுகள்லாம். அந்த கல்லெல்லாம் 1000 தூண் அடிச்சு போட்டு விட்டு அவரை அந்த கொத்தனுங்க காசு பணம் இல்லையே. அப்படி போய் மேலே மாடி மணிக்கு வந்தாங்க. உட்காந்துட்டு அந்த ராத்திரி ஏன்டா அங்கே வந்து அழுவுறீங்க? அதே கல்லெல்லாம் அடிச்சு போட்டா கட்டுறது காசு போகடா. அதான் பவுடர் குமிச்சு வச்சிருக்க போய் அது விட்டு விட்டு காட்டுறான். அதான் மண்ணளக்கும் பாறையில பொன்னளக்க வந்த தெய்வம். சரிங்களா? இவங்கெல்லாம் மக்கள் புரியாது. எனக்கு 110. அப்புறம் கல்லெல்லாம் கட்டி அடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சு எனக்கு தெரியும் வாங்க. எனக்கு 115.
115 வயசு.
கருணாநிதி கொசவை எடைமிட்டி கிராமத்தில் அவன் நான் ஒன்றா படித்தோம். மணப்பாறையிலிருந்து திண்டுக்கல் வரை நடந்து வந்தோம். நீதிமான் பெரிய மந்திரமாதி கூடு விட்டு கூடு வாங்குவார். அவன் என்ன விலைக்கு 75 சேர்த்துச்சு ஜெயிச்சு கொடுத்தேன். சென்னைக்கு 3 தடவை போனேன், மதுரைக்கு 3 தடவை பார்க்க விட மாட்டேங்கிறான். பண்ணி ஆமாம், நான் இன்னும் 15,000 ரூபாய்.
கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
காரியம்.
கல்யாணம் பண்ணிட்டீங்களா நீங்க?
கல்யாணம் பண்ணி பொட்டாட்டியை நினைச்சு போச்சு. மகன் 4 பேர் படமா சேமமா இருக்கான். என் சொத்து 1 கோடி ரூபாய்க்கு அடிச்சு விட்டாரு.
அப்புறம் ஏன் உங்களுக்கு இந்த நிலைமை?
எதுக்கு மகன் நல்லா படிச்சா போதும். பரவாயில்ல. ஓ வீட்டுக்கு கஷ்டம் போட்டு சேர்த்து ஒரு போனேன். இருக்க மாட்டான். உலகம் பூரா சுற்றிட்டு வந்தேன். ஆமா, கிருஷ்ணன் எங்க வளர்ந்தாங்க? துரியோதனனை எப்படி அழைச்சாங்க? இலங்கையை எப்படி அழைச்சாங்க? அவனுக்கு எனக்கு ஒன்றும் குறவு இல்லை.
மகிழ்ச்சியா இருக்கீங்க. சந்தோஷமா இருக்கீங்க.
கை காலெல்லாம் நரம்பெல்லாம் தேய்ச்சி போச்சு. ஆமா, உலகம் வடகாசி எங்க இருக்குது?
வடநாட்டுல இருக்கு.
அப்ப நடந்து போய் வடகாசியிலிருந்து கிருஷ்ணன் எங்க வளர்ந்தார்?
நடந்தே
1700 முதல் அங்கே நடந்து போய் அவர் பெரிய சமத்திரத்துக்குள்ள வீடு கட்டி பொண்டாட்டி உள்ளே ஓட அங்கே போய் நடந்து. என்னப்பா நீ இவ்வளவு தூரம் நடந்து இங்கே வந்துட்டேன்? சோறு போ, உனக்கு அல்ல ஆயிரம் கொடுக்க, நீ பயப்பட வேண்டாம். எதுக்கு அஞ்சாத, பேய பேசாத, எவனும் ஒழி ஜெயிக்க முடியாது போ. இன்னைக்கே நீ ஜெயிக்க முடியாது யாருமே. கொஞ்சம் தாடியை பிடிச்சி வச்சுட்டா அழைச்சிட்டேன். அதை போய் செஞ்சவே அஞ்சியா சாமி ஐயப்பா. அதை போய் செஞ்சவே அஞ்சியா ஆகணும் யாராவது அற்புதமாக. ரயிலுக்கு நிறையா மூத்தம் பண்ணி கொடுத்தேன். பள்ளிக்கு நிறையா மூத்தம் பண்ணி. எங்கள் சித்தப்ப மருந்து அங்கே 1000 ரூபா கொடுத்து சக்கரை ஓட்டினேன். அங்கே இங்கே 15,000 ரூபா அன்னதானத்தை கொடுத்து மகளிருக்குலாம் கொடுக்கறதில்ல, கோயிலுக்கு. அவன் நன்றியாலும் அசையாது, அவன் உலகத்தை காக்கும். இதெல்லாம் புராணங்கள்லாம் எனக்கு தெரியும். மக்கள் பொய்யா பேயோ பேசாது.
சரி.